சிவபெருமானின் உருவ தத்துவ விளக்கம் என்ன தெரியுமா? அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவமே ஜெயம். தட்சிணாமூர்த்தி திருக்கோலம். சிவனின் தட்சிணாமூர்த்தி கோலம் என்பது பிரம்மநிலையை துலங்க வைப்பது. அங்கே செயலில்லை, ஒரே மௌனம்தான். வெளியில் சகல காரியங்களும் செய்யும் ஈஸ்வரன் எப்போதும் உள்ளே அடங்கி பிரம்மமாக இருக்கின்றார். பேசாமல் புரிய வைக்கும் ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி. அவருக்கு முன்னால் கீழே அமர்ந்துள்ள முனிவர்கள் சனதர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர். இவர்கள் நால்வரும் மௌன உபதேசம் பெறுகிறார்கள். ஓம் நமச்சிவாய.